நண்பர்களே, இந்த காணொளியில் நாகதோஷம் என்றால் என்ன, கால சர்ப்ப தோஷம் என்றால் என்ன, நாகதோஷத்திற்கும் கால சர்ப்ப தோஷத்திற்கும் என்ன வேறுபாடு என்பதை விரிவாக இந்த காணொலியிலே பார்க்கலாம். நாகதோஷம் ஏற்படும் முறைகள். ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்தில், அதாவது களத்திரஸ்தானம் என்ற இடத்தில் ராகு என்ற கருணா நின்றால் நாகதோஷத்தை ஏற்படுத்தும், திருமண தாமதத்தை ஏற்படுத்தும். லக்னத்துக்கு 10ஆம் இடம் தொழிற்ஸ்தானம். இந்த 10ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ நின்ற தொழிற்ஸ்தானத்துக்கு நாகதோஷத்தை உருவாக்குகிறது. ஜாதகத்தில் லக்னத்துக்கு 5ஆம் இடமான ஸ்தானத்தில் ராகுவோ கேதுவோ நின்று நாகதோஷத்தை ஏற்படுத்துவார்கள். லக்னத்துக்கு அல்லது சந்திரனுக்கு 4இல் ராகு அல்லது கேது இருப்பதும் நாகதோஷம் என்று அழைக்கப்படுகிறது. நாகதோஷத்திற்கும் காலதோஷத்திற்கும் முக்கியமான வித்தியாசம் என்னவென்றால், நாகதோஷத்தில் அனைத்து கிரகங்களும் ராகு கேது இடையே இருக்காது. சில கிரகங்கள் ராகு கேது பிடியிலிருந்து வெளியில் இருக்கும். ஆனால் காலசர்ப்ப தோஷத்தில் அனைத்து கிரகங்களுமே ராகு மற்றும் கேது இடையே அமையப்பெற்றிருக்கும். இதை உதாரண ஜாதகங்கள் மூலமாக விளக்கி இருக்கின்றேன். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள உதாரண சர்ப்பதோஷ ஜாதகத்தில் செவ்வாய், சந்திரன், குரு, ராகு கேதுகள் பிடியிலிருந்து வெளியில் உள்ளது. மற்ற கிரகங்கள் எல்லாம் ராகு கேது பிடியில் உள்ளது. ஜாதகத்தில் சந்திரனுக்கு முன்போ அல்லது பின்போ ராகு அமைந்தால் சர்ப்பதோஷம் என்று கொள்ள வேண்டும். ஒருவர் ஜாதகத்தில் சந்திரனுக்கு 2இல் அல்லது 12இல் ராகு தனித்து நின்றால் ராகதோஷம் என்று கூறப்படும். ஜாதகத்தில் லக்னத்தில் ராகு மற்றும் 7ஆம் இடத்தில் கேது இருந்தால் அந்த ஜாதகருக்கு நாகதோஷத்தால் திருமணம் தாமதம் ஏற்படும். புத்திரஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய 5ஆம் இடத்திற்கு திரிகோணஸ்தானமான 1, 5, 9 ராகுவோ அல்லது கேதுவோ அமையப்பட்டால் அது புத்திர தோஷத்தை தரும், நாகதோஷம் என்று சொல்வார்கள். இத்தகைய அமைப்பை சுப கிரகங்கள் பார்வையிட்டால் தோஷம் விலகும். ஒருவன் ஜாதகத்தில் ராகு அல்லது கேது கிரகம் லக்னம் 2, 5, 7, 8 ஆகிய இடங்களில் இருக்கும் பட்சத்தில் அந்த நபருக்கு சர்ப்பதோஷம் அல்லது நாகதோஷம் உண்டாகிறது. பாம்பு புற்றுகளை இடித்தாலும் நாக பாம்புகளை கொல்வதாலும் நாகதோஷம் உண்டாகிறது. இந்த தோஷத்தால் திருமண தாமதம், கணவன் மனைவி பிரிதல், குழந்தை பாக்கியம் இல்லாதிருத்தல், வேலை வாய்ப்பின்மை மற்றும் தொழில் வியாபாரங்களில் நஷ்டம், திடீர் விபத்துக்கள் போன்றவற்றை அனுபவிக்க கூடும். பரிகாரம்: நாகதோஷம் விலக அடிக்கடி சர்பசாந்தி செய்ய வேண்டும். வேப்ப மரம் அல்லது அரச மரத்தில் அடியில் உள்ள விநாயகர் உடன் உள்ள நாகத்திற்கு பால் அபிஷேகம் செய்து வர தோஷம் விலகும். நாக பஞ்சமி ஒவ்வொரு மாதமும் வரும் வளர்பிறை பஞ்சமி அன்று அல்லது ஆடி அல்லது ஆவணி மாதத்தில் வருகின்ற வளர்பிறை கருட பஞ்சமிக்கு முந்தைய தினமான சதுர்த்தியை நாக சதுர்த்தி என்று கொண்டாடுகிறார்கள். இத்தகைய சிறப்பான நாளில் விரதம் இருந்து நாகப்பிரதிகளுக்கு பூஜை செய்து வழிபாடு செய்வதை நாக சதுர்த்தி விரதம் என்றும் நாக சதுர்த்தி திதி என்றும் கூறுகின்றனர். போகர் சொன்ன நாகத்திற்கு பரிகாரம்: நாக சதுர்த்தி என்று அரச மரத்து அடியில் உள்ள ஒரு நாகசிலை பிரதிஷ்டை செய்ய வேண்டும். இப்படி இருக்க அந்த நாகசிலை எப்படி இருக்கும் வேண்டும் என்றால், அதன் அடியிலே நாக யந்திர பீடத்தில் இருப்பது போலவும் அந்த நாகங்கள் மேல் சிவலிங்கம் ஏந்திய வண்ணம் இருப்பது போலவும் உள்ள நாகத்தின் கருங்கல் சிலையை பிரதிஷ்டை செய்து வழிபட செய்ய வேண்டும். இப்படி செய்வதால் நாகதோஷம் நம்மிடம் இருந்து நிரந்தரமாக விட்டு செல்லும் என்கிறார் போகர். நாக சிலை செய்யும் முறை குறித்து போகர் தனது நூலில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அதாவது நாக சிலை 2.5 அடிக்கும் குறைவான உயரம் பீடத்தை சேர்த்து பாம்புகள் 2 அல்லது 5 சுற்றுகள் பின்னிக் கொண்டிருப்பது போல் இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். பிரதிஷ்டை செய்யும் தினத்தில் முழு விரதம் இருக்கலாம் அல்லது பாலும் பழமும் மட்டும் உணவாக எடுத்துக்கொண்டு பயபக்தியுடன் விரதம் இருந்து செய்ய வேண்டும். இப்படி நாகதோஷம் உள்ளவர்கள் போகரின் குறிப்புகளின்படி நாகதோஷை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தால் அவர்களுக்கு இருக்கும் நாகதோஷம் நிரந்தரமாக விட்டு நல்வாழ்வு வரலாம். ராகு நட்சத்திரங்களான திருவாதிரை, சுவாதி, சதயம் போன்ற 3 ஜென்ம நட்சத்திரம் வரும் ஜாதகர்களுக்கு லக்னத்தில் அல்லது இரண்டாம் இடத்துல ராகு அல்லது கேது இருந்தால் கூட தோஷமாகாது என்று சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கிறது. கேது நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிற அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கேது திசை ஜென்மாந்திர திசையாக வருவதால் இந்த ஜாதகங்களில் கேது பகவான் லக்னத்தில் உள்ள இரண்டாம் வீட்டில் இருந்தால் நாகதோஷ பாதிப்பு ஏற்படாது என்று ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. காலசர்ப்ப தோஷம் ஜாதகத்தில் ஒருவருக்கு ராகு கேதுக்களை இடையே அனைத்து கிரகங்களும் இருப்பின் காலதோஷம் சர்ப்ப தோஷம் ஏற்படுகிறது. உதாரணம், லக்னம் முதல் 7ஆம் வீடு வரை, இரண்டாம் முதல் வீடு முதல் 8ஆம் வீடு வரை, 3 அதுபோன்று 3 4 5 6 7 8 9 10 11 12ஆம் இடம் ராகு கேது இடையே இணைந்து அமைவது காலசர்ப்ப தோஷம் என்று அழைக்கப்படுகிறது. அனந்த கால சர்ப்ப தோஷம் ராகு முதல் வீட்டிலும் லக்னத்தில் கேது 7ஆம் இடத்திலும் இருப்பதால் அனந்த கால சர்ப்ப தோஷம் ஏற்படுகிறது. இதற்கு விபரீத கால சர்ப்ப தோஷம் என்றும் கூறுவார்கள். சங்க சூட கால சர்ப்ப தோஷம் ராகு 9ஆம் இடத்திலும் கேது 3ஆம் இடத்திலும் இருக்கும்போது இந்த தோஷம் ஏற்படுகிறது. கடக சர்ப்ப தோஷம் ராகு 10ஆம் வீட்டிலும் கேது 4ஆம் வீட்டிலும் அமைப்பட்டால் இந்த கடக சர்ப்ப தோஷம் அமைகிறது. குளிக சர்ப்ப தோஷம் ராகு 2ஆம் இடத்திலும் கேது 8ஆம் இடத்தில் இருந்தால் இந்த குளிக சர்ப்ப தோஷம் ஏற்படுகிறது. வாசுகி சர்ப்ப தோஷம் ராகு 3ஆம் இடத்திலும் கேது 9ஆம் இடத்திலும் அமைய பெற்றிருப்பின் வாசுகி சர்ப்ப தோஷம் ஏற்படுகிறது. சங்கல்ப சர்ப்ப தோஷம் ராகு 4ஆம் இடத்திலும் கேது 10ஆம் இடத்திலும் அமையப்பட்டிருந்தால் இது ஏற்படுகிறது. பத்ம சர்ப்ப தோஷம் ராகு 5ஆம் இடத்திலும் கேது 11ஆம் இடத்தில் அமைந்தால் இது ஏற்படுகிறது. மகா பத்ம சர்ப்ப தோஷம் ராகு 6ஆம் இடத்திலும் கேது 12ஆம் இடத்திலும் இருக்கப்பட்டால் இந்த தோஷம் ஏற்படுகிறது. தக்ஷக சர்ப்ப தோஷம் கேது லக்னத்திலும் ராகு 7ஆம் இடத்திலும் இருந்தால் இந்த தோஷம் ஏற்படுகிறது. கார்கோடக சர்ப்ப தோஷம் ராகு 8ஆம் இடத்திலும் கேது 2ஆம் இடத்திலும் அமைந்தால் கார்கோடக சர்ப்ப தோஷம் ஏற்படுகிறது. விஷ்தாரா சர்ப்ப தோஷம் ராகு 11ஆம் இடத்திலும் கேது 5ஆம் இடத்திலும் அமைந்தால் இந்த தோஷம் ஏற்படுகிறது. சேஷநாக சர்ப்ப தோஷம் ராகு 12இல் அமர்ந்து கேது 6இல் இருந்தால் இந்த தோஷம் ஏற்படுகிறது. பொதுவாக கால சர்ப்ப தோஷம் ஒரு ஜாதகருக்கு 33 வயது மட்டும் பிரச்சனைகளை கொடுக்கும் வாழ்க்கை போராட்டமாக. 33 வயதுக்கு பிறகு அந்த கால சர்ப்ப தோஷம் யோகமாக மாறும். அதாவது கால சர்ப்ப யோகமாக மாறும். ஒரு விபரீத ராஜயோகத்தால் திடீர் செல்வ சேர்க்கை, வாழ்க்கையில வெற்றி, திருமணம் நடைபெறுவது, குழந்தைகள் பெறுவது, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் 33 வயசுக்கு பிறகு இவர்களுக்கு நடக்கும். பரிகார கோயில்கள் பார்த்தீங்கன்னா காலசர்ப்ப தோஷத்துக்கு கர்நாடகாவில் உள்ள குக்கே ஸ்ரீ சுப்பிரமணிய கோயில், ஆந்திராவில் உள்ள காளகஸ்தி, தமிழகத்தில் உள்ள திருநாகேஸ்வரர் போன்ற கோயிலுக்கு சென்று சர்பசாந்தி காலசர்ப்ப தோஷ நிவர்த்தி பரிகார பூஜை செய்தால் இந்த காலசர்ப்ப தோஷத்திலிருந்து நிவர்த்தி பெறலாம். இந்த காணொலி கண்டமைக்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி. மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.